புறாக்கள் நமக்கு ரொம்பவே பரிச்சயமான ஒரு பறவை தான். இந்த உலகத்துல 300க்கும் அதிகமான புறா வகைகள் இருக்குன்னா ஆச்சரியமா இருக்குல்ல? சாதாரண நகர புறாக்கள்ல இருந்து ஆழமான காடுகள் மற்றும் தொலைதூர தீவுகள்ல இருக்கிற அரிய வகை புறாக்கள் வரைக்கும் ரொம்பவே வேறுபட்ட புறாக்கள் இருக்குங்க. அப்படி ஒரு புறாவை பத்தி தான் இன்னைக்கு நாம பார்க்க போறோம். இன்னைக்கு வனமும் வானமும் பகுதியில நிக்கோபர் புறா, அதாவது ஆங்கிலத்துல Nicobar pigeon, அதை பத்தி தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். வாங்க, அழகான இந்த பறவையை பத்தி முழுசா தெரிஞ்சுக்கலாம்.
இந்த பறவை இந்தியாவோட அந்தமான் நிக்கோபார் தீவுகளை பூர்வீகமாக கொண்டது. இது அந்தமான் நிக்கோபார்ல இருந்து கிழக்கே இந்தோனேசிய தீவு கூட்டம் வழியா சாலமன் மற்றும் பாலாவ் தீவுகள் வர கடலோர பகுதிகளில் மட்டுமே பார்க்க முடியும். சாதாரண புறாக்களை போல இல்லாம நிக்கோபர் புறா மின்னும் பச்சை நிறத்துல நீலம் மற்றும் செம்பு நிறங்களால அலங்கரிக்கப்பட்ட ஒரு பறவைங்க. இது தூரத்துல இருந்து பார்த்தா ஏதோ ஒரு ரத்தின கல்லை போல அப்படியே மின்னும். அந்த நீண்ட கழுத்து இறகுகள் அதற்கு ஒரு ஆடம்பரமான உடையை அணிஞ்ச மாதிரி ஒரு ராஜரீக தோற்றத்தை கொடுக்குதுங்க. இது வெறும் அழகின் வெளிப்பாடு மட்டும் இல்லைங்க, இந்த பறவைக்கு ஒரு அற்புதமான பரிணாம கதையும் இருக்கு. இந்த பறவைக்கும் டோடோ பறவைக்கும் மிக நெருக்கமான உறவு இருக்குன்னா நம்புவீங்களா? இது அழிஞ்சு போன ரோட்ஜிரஸ் சாலிட்டர் பறவையோட சேர்த்து மொரீஷியஸ்ல ஒரு காலத்துல வாழ்ந்த பிரபலமான டோடோ பறவையோட ஒரே மூதாதையரை கொண்ட பறவைங்க. மில்லியன் ஆண்டுகளுக்கு முன்னாடி இந்த பறவைகளோட மூதாதையர்கள் தீவுகளில் பரவி அவற்றோட சுற்றுப்புற காரணங்களால வெவ்வேறு இனங்களை பரிணமிச்சதா விஞ்ஞானிகள் நம்புறாங்க. மொரீஷியஸ் தீவுல ஆபத்து அதிகம் இல்லாத தனிமையான சூழ்நிலையில வாழ்ந்த டோடோ பறவைகள் பறக்க வேண்டிய அவசியம் இல்லாம போச்சு. இதன் காரணமாகவே டோடோ பறவைகள் பறக்க முடியாமவே போச்சு. ஆனா நிக்கோபர் புறா அதோட பறக்கும் திறனை தொடர்ந்து தக்க வச்சுக்குச்சுன்னு விஞ்ஞானிகள் சொல்றாங்க.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கீழே இருக்க லிங்கை கிளிக் பண்ணி இதனுடைய முழுமையான வீடியோவை பாருங்க. மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவை கொடுங்க.